தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் என்னென்ன கொடுக்க காத்திருக்கு, எந்த கிரகம் சாதகமாக இருக்கு, எந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தை நம்ம பெற இருக்கிறோம், எந்த கிரகத்துக்கு நாம பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கிரகத்தினுடைய வழிபாடு செய்யணும், அந்த கிரகம் நமக்கு என்ன கொடுக்க போறது, நம்ம எதை செய்யக்கூடாதுங்கிறதுனால அடுத்தடுத்து பார்க்க இருக்கோம். செவ்வாய் வந்து தை மாதம் ஒன்னாம் தேதி மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. அதுக்கப்புறம் மகரத்துக்கு போறாரு. அந்த மாதம் முழுவதுமே மகரத்தில் தான் இருக்க போறாரு. ஸோ மகர ராசியில செவ்வாய் வரப்போறதுனால செவ்வாய்ங்கிற கிரகம் மகரத்தில் உச்சம் அடையுது. அப்போ மகர ராசியில் உள்ள நபர்கள் அவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். வார்த்தைகளும் சரி, தன்னுடைய இளைய சகோதரர் வழியிலும் சரி. ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் சகோதரரை மட்டும்தான் சுட்டி காட்டுறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதோட புதன் தை மாதம் ஒன்னா ஒன்னாம் தேதி முதல் மூணாம் தேதி வரை மட்டும்தான் தனுசுல இருக்கிறாரு. மீதி நாள் தை இருபதாம் தேதி வரைக்கும் அவர் வந்து மகரத்தில் இருப்பாரு. இருபதுக்கு மேல கும்பத்துக்கு வராரு. ஸோ மூன்று பெயர்ச்சிகளை ஒரு மாதத்துல ஒரு கிரகம் சந்திக்கும் போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தில் ஒரு பிறந்தவங்க, அந்த கிரகம் உச்சமோ ஆட்சியோ உள்ள நபர்கள் என்னென்ன கவனம் கொள்ள வேண்டும், எதை கவனத்தில் கொள்ள வேண்டும், எதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க இருக்கோம். சுக்கிரன் தை ஒன்று முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, அதாவது ஆடம்பரத்திற்கும் வீடுமனை யோகம் பற்றிய ஒரு கிரகம் இருக்குதுன்னா அது சுக்கிரன் சொல்ற கிரகம். அந்த சுக்கிரன் கிரகம் ஒன்று தை மாதம் ஒன்னாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத நாட்களை அந்த மகரத்திலே இருபத்தி மூணாம் தேதிக்கு மேல கும்பத்துக்கு வரப்போறாரு. ஸோ மீதி இருக்கிற ஒரு ஒன்பது நாள் எட்டு நாள் வந்து கும்பத்தில் இருப்பாரு. அந்த அப்படி இருக்கிற காலகட்டத்தில் எந்த ராசிக்கெல்லாம் அவர் வந்து சுபராகவும் எந்த ராசி கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்க போறோம். அடுத்தது சூரியன். சூரியன் அப்படி எடுத்துக்கிட்டா அது வந்து மாதக்கோள். அந்த கிரகம் எங்க இருக்கிறதோ அந்த கிரகம் அதனுடைய மாதம் முடிந்து முடிகிற வரைக்கும் அதே இடத்துல இருக்கும். ஸோ சூரியன் கிரகம் மகரத்துல ராசியில் இருக்க போறாரு. இந்த மகர ராசியில சூரியன் இருக்கும் இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதம் முழுவதும் சுபமான பலன்களையும் சில கசப்பான அனுபவங்களையும் யாரெல்லாம் அனுபவிக்க போறாங்கன்றத இந்த பதிவுல பார்க்க இருக்கோம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பம் அப்படின்னாவே ஒரு ரகசியம். இவங்க கிட்ட நீங்க ஏதாவது ஒரு ரகசியம் சொல்லி வெளியில போனதாதான் எந்த விதமான சான்றும் இருக்காது. அவ்வளவு ரகசியமான ஒரு ஆள். அடுத்தவர் ரக ரகசியமாக இருக்கட்டும், இவருடைய ரகசியமாக இருக்கட்டும், அவ்வளவு சீக்கிரமா இவங்ககிட்ட இருந்து வார்த்தையை வாங்க முடியாது. அவ்வளவு ரகசியமான ஆட்கள் இந்த கும்பராசி ஆட்கள். சனியுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் இந்த கும்பராசி. வாழும் காலத்திலேயே தன் கர்ம வினைகள் அத்தனையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி. தன்னுடைய கர்மாவை ஏற்ற இறக்கங்களை தானே சரி செய்து கொள்ளக்கூடியது. நன்மைகளெல்லாம் செய்யும் பொழுது நன்மையாகவும், அதையே தொடர்ந்து செய்யும் பொழுது நன்மையை மட்டுமே அனுபவிக்கிற ஒரு ராசி கும்பராசி. ஏன் அப்படின்னா சனி அப்படிங்கிறவன் கர்மக்காரகன் அப்படிங்கிறதுனால இந்த ராசிக்கு இத்தனை மகிமை இருக்கு. சரி, தை மாசம் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த கும்பத்துக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க காத்திருக்குதுன்னு பார்ப்போம். உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் ராசிநாதன் இருப்பது நிச்சயமாக வருமானம், தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். சரி, வருமானம் வந்துடுமா, நான் என்னுடைய வளர்ச்சி இருந்துருமா அப்படின்னா உங்களுடைய பதினோராம் இடம் வலுப்பெறுகிறது. சரி, வருமானம் வருது, அது செலவா ஆகுமா, சேமிப்பா கன்வெர்ட் ஆகுமா? சேமிப்பா கன்வெர்ட் ஆகும். குரு தன்னுடைய ஏழாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்ப்பதனால் உங்களுடைய வருமானம் சேமிப்பாக மாறும். சரி, விரயம் ஆகாதா? விரயத்துக்கு வழி இல்லை. ஏனென்றால் இங்கு உங்களுடைய விரயாதிபதியே உங்கள் ராசியாதிபதி ஆகிவிட்டார். விரயம் கொடுக்க வேண்டியவரே வருமானத்தை கொடுக்க வேண்டிய இடத்தில் தள்ளப்பட்டார். அதனால் விரயம் பெருமளவு தடுக்கப்பட்டு சேமிப்பாக மாறுகிற காலம் இந்த காலம். சனி தன்னுடைய மூணாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார். உங்க நான்காம் இடம்ங்கிறது வாகனம், வீடுமனை எல்லாம் சுட்டி காட்டுகிறது. இந்த ராசிநாத நான்காம் இடத்தை பார்க்கிறார். இந்த வாகனம் வாங்குவதிலும் வீடுமனை விஷயத்திலும் பல தொய்வுகளை மட்டுமே சந்தித்திருந்த கும்பராசி நேயர்கள் அதற்கெல்லாம் ஒரு மாற்று இருக்காதா? ரொம்ப நாள் பழைய வாகனம் வச்சுட்டு இருக்கேன், எங்களுக்கு ஒரு நல்ல வாடகை வீடு கிடைக்காதா, ஒரு சொந்த வீடு வாங்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக மாறுதல் உண்டு. பிள்ளைகள் சரியாக படிக்கல, பிள்ளைகள் ரொம்ப கவலை ஏற்படுத்துறாங்க, கஷ்டங்களா இருக்கு, பூர்வீகத்திலிருந்து நாங்கள் எப்போ ரிலீவ் ஆகி வெளியே வருவோம், அந்த பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதா, இதெல்லாம் கேட்குது எனக்கு நீங்கள் சொல்றது. அதெல்லாம் ரிலீவ் ஆகுது இந்த மாதம். அதுக்கான முயற்சியை செய்யும் பொழுது எல்லாத்துலேருந்தும் படிப்படியாக நீங்கள் வெளியே வரீங்க. உங்களுடைய ஏழாம் அதிபதியான சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றார். மனைவியிடமும் மனைவியுடைய உறவினரிடமும் வாக்குவாதம் இல்லாமல் பொறுமையாக செல்லும் பொழுது இந்த மாதத்தை அருமையாக கையாள முடியும்.
எட்டுக்குரிய புதன் பன்னிரெண்டாம் இடத்தில் வருகிறார். நீங்கள் ஒரு வார்த்தைக்கு இரு வார்த்தை பேசி குடும்பத்திலோ இல்லை தொழில் செய்யும் இடத்திலோ நீங்கள் அதற்கு ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது உங்களை பெயர் நற்பெயர் களங்கம் ஏற்பட்டுவிடும். கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. சரி, ஒன்பதுக்குரியவன் நாலுக்குரிய சுக்கிரன் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். சுபமான விரய காலம் ஏற்படுகிற காலம் இது. வீட்டில் ரொம்ப நாளாக ஒரு நல்ல விசேஷம் செய்யணும், பசங்களுக்கு காது குத்தலான்னு இருக்கும், திருமணம் செய்து வைக்கணும், எங்கள் அப்பாவுக்கு ஒரு அறுபதாம் கல்யாணம் செய்யணும், கட்டாயமாக செய்யலாம். ஒன்பதாம் இடம் தந்தையாருடைய சொல்லுகிறது, நான்காம் இடம் தாயார். சுபமான செலவு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. செஞ்சு அழகு பார்க்கலாம். பெரியோருடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய காலம் இந்த காலம். வீட்டில் பெரியவருடைய உடல்நிலை முன்னேற்றம் அடைந்து நோயிலிருந்து விடுபடுகின்ற காலம் இந்த காலம் ஒன்று. உங்களுக்கு உடல்நிலை உபாதைகள் இருக்கும் பட்சத்தில் அதற்கான தீர்வு காண மருத்துவரை நீங்கள் நாடி உடல் உபாதையிலிருந்து விடுபட்டு பூரண குணமடைந்து உங்கள் தொழில் அமைப்பு விஸ்தரிப்பு நடந்து விரிவாக்கம் நடந்து வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துக்களோடு நன்றி, வணக்கம்.